இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் dinner ப்ரிப்ரேஷன் தான் நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்து நான் தவாவில் கிரில் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மல்டி கிரெயின்ஸ் தோசை. ஃபஸ்ட் தோசை வரவே இல்லை, நல்லா பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. மரத்துலேருந்து பறித்த புளிச்சிக்காய் எல்லாம் கட் பண்ணி பிக்கிள் பண்ணிகிட்ருக்கேன். மரத்துலேருந்து பழங்களை பறிக்கிறது ஒரு வேலை, அதை ப்ரிசர்வ் பண்ணுறது பெரிய வேலை. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே டின்னருக்கு மோஸ்ட்டாக நிறைய ஃப்ரூட்ஸ் எடுப்போம். இனிமே டின்னருக்கான ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணணும். மாதுளம்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு மாதுளம்பழம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பாடியோட இம்யூனிட்டி வேறு லெவலில் எகிறிடும். குழந்தைங்களுக்கும் மாதுளம்பழம் ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் டப்பாவில் அடைச்சி வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா மாதுளம்பழம் ஜூஸ் வீக்லி த்ரீ டேஸாவது நீங்கள் கொடுக்கணும். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கி சாப்பிடும்போது அதை நல்லா அலசணும். ஒரு மூணு நாலு தண்ணி அலசணும். இல்லைன்னா கொஞ்சமாக வினிகர் இல்லைன்னா கல்லுப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸில் இருக்க பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் போயிடும். மார்க்கெட்லேருந்து நீங்கள் வாங்குகிற வெஜிடபிள்ஸ் அப்படி தான் நல்லா வாஷ் பண்ணி வினிகர் இல்லைன்னா கல்லுப்பு போட்டு ஊற வச்சு நல்லா அலசிட்டு தான் நீங்கள் சமையல் பண்ணணும். இப்போ எல்லாம் மோஸ்ட்டாக எல்லா குழந்தைங்களும் கண்ணாடி போடுற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா விட்டமின் ஏ குறைபாடு இருக்கிறதுனால. இதை சரி பண்ணோன்னா நீங்கள் சின்ன வயசுலேயே பச்சையாக கேரட்டை கட் பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட பழக்கணும். குழந்தைங்க லெஷர்லியாக டிவி எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் குக்கும்போ இல்லைன்னா கேரட் இதெல்லாம் கட் பண்ணி பச்சையாக சாப்பிட கொடுத்து பழக்கணும். dinner ப்ரிப்ரேஷன் முடிஞ்சாச்சு. இனிமேல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தூங்கணும். இன்றைக்கி நான் குக் பண்ணியிருந்த கிரில் சிக்கன் பயங்கர ருசியாக இருந்து டாக்டருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து.
பாப்புக்கு சாப்பாடு வேணுமா? வேணுமா பாப்பு?
அதில் நான் கலந்த மசாலாவில் தான் அந்த டேஸ்ட்டே. ஆக்சுவலி நான் என்ன பண்ணேன்னா, மரத்துலேருந்து அறுவடை பண்ண புளிச்சிக்காய் இருக்கு இல்லையா, அதுவும் பெப்பரும் இஞ்சி பூண்டு உப்பு இதெல்லாம் கலந்து அரைச்சி ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணேன். செம்ம ருசியாக இருந்துச்சு. நைட் ஆனால் டாக்டர் நிறைய பாலிட்டிக்ஸ், நியூஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப நேரம் டிவி பார்க்குற பழக்கம் எல்லாம் கிடையாது. நான் வீக்கெண்ட் ஆனால் ஒரு மூவி போட்டுட்டு அப்படியே தனியாக உட்காந்து நல்லா சில் பண்ணுவேன். மற்றபடி நமக்கு தலை நிறைய வேலை இருக்கும். அடுக்கி வைக்கிறது, சமைக்கிறது, பேக் பண்ணுறது, குக் பண்ணுறதுன்ட்டு. ரெகுலராக சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி எல்லாம் dinner சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் ப்ரோட்டீனை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாட்டும் இருக்கும். வேலை செய்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டின்னரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.